ரெண்டு பேரும் ஏடா பசங்களா என்னடா பண்றீங்க உங்க அம்மாவை? பாவம், அவ ஆல்ரெடி லூஸ் மோஷன் போய் டயர்டா இருக்கா. இல்லை உங்க அலப்பற வேறையாடா. இந்த ஒரு குரங்குங்க. என்னம்மா என்னம்மா ஒரு கையை வச்சிருக்கேன், கையை பிடிச்சி அடிக்கிறியாம்மா அத்தாடி. நான் வந்து ஏன் கூட விளையாடக்கூடாதும்மா மில்ட்ரி? ஓகே அக்கா பாவம்மா, ஒன்லி வித் your kids. ஏன்டா ஜார்விஸு, உங்க அம்மா வாழ் நல்லா மட்டமாக உட்காந்துக்கிட்டு ஆ நல்லா விளாட்றப்பா ராசானி. இந்த பேர் என்னாச்சுமா அப்படியே டொயங்கி நினச்சி பார்க்க காலே வெட்டி உதைக்க பாவமா இருக்கும் குழந்தைய பார்க்க. ஏம்மா ஷைனி, வெளில இருந்து நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க உள்ள இருந்து அடிக்காம வெளில இருந்து பார்த்துட்டு. ஷைனிமா பாவண்டா டேய், அவ தூங்கவே ஆரம்பிச்சிட்டா. சிங்கிள் டீம்ல இருந்தா இந்த அவஸ்தை தேவையா? அசராம உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கானே ஏன்டா?
அவ திரும்பி திரும்பி படுக்கா, இவனும் தொல்லை தாங்க முடியாம. டேய் ஜார்விஸ், டேய் போதண்டா, டேய் பையன் எந்தரா, நீ அங்கே விளாட வேண்டாம், இங்கே வாணி. என்ன அப்படி ஒரு சேட்டை? உன்னைய தூக்குனா அங்கே வேற ஒரு ஆள் விளாடுது. நான் போங்க, நீங்கள் இருங்கம்மா, பாவம் அந்த குழந்த. சைனி விளாண்டது போதும். ஏ ஒப்பா பாடுறா, தாவறத பாடுறா, போங்க நீங்கள் தனியாக போய் விளாடுங்க. அவளுக்கா உடம்பு முடியாமல் இருக்கா. அங்கே பாரு குரங்குங்க. ஸோ உங்கள் வீடியோலாம் எடுக்க எனக்கு நாள் போதாது போலயே. ம் அச்சோ, பைத்தியம் முடிச்ச வெட்டுக்கிளி, பைத்தியம் முடிச்ச வெட்டுக்கிளி ஜார்விஸ். குட்டி பார்க்குறான், யார்ரா இவன், உனங்க போட்டு இப்படி சேட்டை பண்ணுறானுங்க அப்படின்னு. என்னடா குட்டி, உன்னை விட கம்மி தான்டா. அச்சோ, அவன் வந்தான் அப்படியே போகிறான் அவன், என்னை விடுங்கடா. பாசக்கார மம்மி நம்ம மிலிட்ரி. உங்கள் மம்மி இதை விட இன்னும் பாசமாக இருந்தாங்க.
அதுக்கே அங்கே வந்து லூஸ் மோஷன் போய்கிட்டு இருக்கு. அங்கே போய் விளாண்டுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, இந்த இங்கே வந்து படுங்களேன், இப்படி வந்து படுங்களேன். இந்த படு படுங்க, டேய் படு தூங்குமா சைனிமா, இந்த படு தூங்கு. Good night, good night. உங்கள் அம்மாவையும் தூங்க விடுங்க. உங்கள் அம்மாவை தூங்க விடணும், அவங்க அம்மா மூஞ்ச போய் கடிச்சு அவள் பதிலுக்கு கடிச்சு விட்டா. ம் தான் சரி. மிலிட்ரி இந்த மாதிரி உங்கள் அம்மா ஒன்று பண்ணியிருந்தா என்ன பண்ணியிருப்ப நீ? திருப்பி எத்தனை தடவை விட்டாலும் கேட்க மாட்டாங்க. இந்த படு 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 படுங்க படுங்க படுங்க. படுக்க வச்சு என்னை கடிக்கிறது என்ன? படு படு படு. ஆறாரோ ஆறீராரோ கண்மணியே கண்ணு உறங்கு.